விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். பலஸ்தீனத்தினுடைய பிரதமர் முஹம்மது முஸ்தபா விசேட செய்தி ஒன்றை இரு நாடுகள் தீர்வு குறித்தான ஐக்கிய நாடுகள் சபையினுடைய விசேட மாநாட்டிலே வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையில் பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு தங்களினுடைய ஆயுதத்தை பலஸ்தீன அரசாங்கத்திடம், அதாவது பலஸ்தீன அதிகார சபையிடம் முற்றுமுழுதாக ஒப்படைத்துவிட்டு அவர்கள் பலஸ்தீன் என்ற நாட்டை உருவாக்குவதற்கான சர்வதேச நாடுகளின் முயற்சிக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். அவர் அதிலே மிக முக்கியமான ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கிறார். கிழக்கு ஜெருசலம் உட்பட மேற்கு கரையுடன் காசாவை மீண்டும் இணைக்க உலக நாடுகள் செயற்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பலஸ்தீன அதிகார சபையினுடைய ஜனாதிபதி மஹமூத் அப்பாஸ் புதிய பிரதமராக நியமித்த பிறகு ஐக்கிய நாடுகள் சபையிலே அவர் ஆற்றிய மிக முக்கியமான ஒரு உரை இது என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார், பலஸ்தீனமும் இஸ்ரேலும் அமைதியிலும் பாதுகாப்பிலும் அருகருகே வாழும் நாடுகளாக பிராந்தியத்தில் அமைதி பகிரவும் பாதுகாப்பு மற்றும் இதர செழிப்புக்கு வழிவகுக்கும் ஒரு இடத்தை தான் கற்பனை செய்வதாக தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த திட்டத்திற்கு பலஸ்தீன அரசாங்கம் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசத்தில் அதன் நிர்வாகத்தை ஒரே நிர்வாக அழகின் கீழ் கொண்டு வந்து பாதுகாப்பு பொறுப்புகளை ஏற்க அதற்கான ஆதரவு தேவை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஹமாஸ் போராளிகள் காசாவின் மீதான அதன் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து அதன் ஆயுதங்களை பலஸ்தீன அதிகார சபையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஆக்கிரமிப்பு மற்றும் காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டு வர அனைத்து உறுப்பு நாடுகளும் சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்றும் பலஸ்தீன அதிகார சபையினுடைய பிரதமர் முஸ்தபா அழைப்பு விடுத்திருக்கிறார். பலஸ்தீன அதிகார சபை என்பது பலஸ்தீனத்தினுடைய அரசாங்கத்தினை குறிக்க பயன்படுத்துகின்ற பெயராகும். குறிப்பாக காசா பிராந்தியத்தில் ஹமாஸ் ஆட்சி நடைபெறுகிறது. மேற்கு கரையிலும் கிழக்கு ஜெருசலம் உட்பட்ட பகுதிகளிலுமே ஃபத்தாஹ் அமைப்பினுடைய ஆட்சி இடம்பெறுகிறது. ஃபத்தாஹ் அமைப்பு தான் இப்போது பலஸ்தீன அதிகார சபையினுடைய தலைமை பதவியை வகிக்கிறது என்பது இங்கு சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு விடயம். பலஸ்தீன ஜனாதிபதியாக மஹமூத் அப்பாஸ் இருக்கிறார், பலஸ்தீன பிரதமராக முகமது முஸ்தபா இருக்கிறார் என்பதனை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும். இதேவேளை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பலஸ்தீனத்திலே பட்டினி என்று ஒன்றை குறிப்பிட முடியாது என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஏனென்றால் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியும் கண்டித்திருந்தார், உண்மையில் பலஸ்தீனத்திலே மிகப்பெரிய ஒரு பட்டினி இருக்கிறது, அவை இஸ்ரேல் அதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்று. அமெரிக்காவும் சேர்ந்துதான் பொறுப்பு கூற வேண்டும், அவர்களுக்கு அதிலிருந்து விலகிச் செல்ல முடியாது, அது வேறு விடயம். இந்த நேரத்திலே சர்வதேச, அதாவது டாக்டர்ஸ் வித்தவுட் போர்டர்ஸ் என்ற அமைப்பு தெரிவித்திருக்கிறது. அதாவது நாங்கள் ஏன் வானத்திலிருந்து ஆகாய மார்க்கமாக நிவாரணப் பொருட்களை வழங்க வேண்டும்? வானம் எதற்கு? தரை இருக்கும் போது அங்கே வாகனங்கள் இருக்கின்றன, அதே போல வண்டிகள் இருக்கின்றன, வசதிகள் இருக்கின்றன. இஸ்ரேல் அரசாங்கம் ஏன் அதனை மறுக்கிறது என்பதுதான் தெரியவில்லை என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலே பலஸ்தீனத்தினுடைய மிக முக்கியமான பகுதிகளில் இன்றும் இஸ்ரேல் இராணுவம் பல பலஸ்தீனர்களை கொலை செய்திருக்கிறது. கிட்டத்தட்ட 60,000 தாண்டி சென்று கொண்டிருக்கிறது பலஸ்தீனத்தின் அப்பாவி மக்களினுடைய உயிரிழப்புகள் என்பதனையும் இந்த நேரத்தில் நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.